ஒரு குச்சி எடுத்து நாலஞ்சு அடி அடிச்சா போதும், நினைவு திரும்பிடும். அதுக்கப்புறம் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடும்.
வாய மூடு இலேஷ். கிண்டல் பண்றதை தவிர வேற ஏதாவது நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? இத பாரு, என்னால இன்னைக்கு உன் ட்ரெஸ் அயன் பண்ண முடியாது. அதனால நீயே உன் ட்ரெஸ் அயன் பண்ணிக்கோ. இலேஷ்,
ம், இப்ப என்ன
இந்த பணம்லாம் இலேஷ், இதெல்லாம் நீ உன் கிளையண்ட்டுக்கு கொடுக்கணும்னு சொன்ன, ஆனா இன்னும் ஏன் இதை கொடுக்காம வச்சிருக்க?
நிஷா, இந்த காசை கிளைண்ட் கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காசு மொத்தத்தையும் கிளைண்ட் எனக்கு கொடுத்தாங்க. ஆமா நிஷா, இந்த காசு எல்லாத்தையும் கிளைண்ட் எனக்கு கொடுத்தாங்க.
உனக்கா?
ஆ,
ஏ
கமிஷன் கமிஷன்மா நிஷா, அதாவது என்னன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருக்குல்ல, இதுல கமிஷன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம்தான். புரியலையா நிஷா? இது கோடிக்கணக்கான பிஸ்னஸ் தெரியுமா? அப்புறம் கிளைண்ட் இருக்காங்கல்ல, அவங்க வேலை சீக்கிரம் நடக்கணும்னு இந்த மாதிரி நிறைய கமிஷன் கொடுப்பாங்க. ம் ம்
ஆ, கொஞ்சம் கொடுப்பாங்க தான் இலேஷ். ஆனா இந்த பணம் ரொம்ப அதிகமா இருக்கே.
நிஷா, உன் ஹஸ்பண்ட் என்ன சாதாரண ஆளா? எவ்வளோ வேலை செஞ்சிருக்கான்.
ஆ
ஆ நிஷா, நீ நீ என்னை பார்த்து ரொம்ப பெருமை பண்ணணும். நிஷா பாரு, இந்த பணத்தை பாரு, எவ்வளவு பணம். இந்த இந்த பணத்துக்காக நாம எவ்வளவு நாள் ஏங்கி இருப்போம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பணம் இல்லாததுனால தான் நாம நாம இவ்வளோ நாள் குழந்தைய பத்தி யோசிக்காமையே இருந்தோம். ஆனா நிஷா, நிஷா நீ இனிமே எந்த கவலையும் பட தேவையில்லை. ஏன்னா உன்னோட இந்த ஹேண்ட்ஸமான புருஷன் இருக்கல்ல, இவன் இப்போ சாதாரணமான ஆளு கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டான். நாம இப்போ நாம இப்போ நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி குழந்தைய கொண்டு வரலாம்.
உண்மையாவா? அப்படின்னா இப்ப நம்ம குழந்தை பெத்துக்கலாமா?
நிஷா, நீ அம்மாவாகிறதுக்கு தயாரா இரு. இல்ல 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 இல்ல, நீ சந்தோஷமா இப்படி ஆடு. என்ன நிஷா, நாம நாம இந்த பணத்தை வச்சு நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாம். என்ன?
அண்ணா
கொஞ்சம் இரு. அண்ணி, நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க? எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்.
எனக்கு இஷானை நினைச்சா ரொம்ப ரொம்ப கோவம் வருது. அதனால தான் நான் டென் Ishaan, நீ எதுக்காக இங்க வந்த? உன்னை டாக்டர் ரூம்ல ரெஸ்ட் எடுக்க சொன்னார்ல, ரூமுக்கு போ.
எது இஷிகா, இந்த பொண்ணு யார் இஷிகா? என்ன பார்த்து மட்டும் ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்கா?
அவங்க அவங்க தான்
ரஜினி. ரஜினி,
இந்திரண்ணா, நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் கத்திட்டே இருக்கீங்க? அண்ணி ஸ்வீட்டிய வெளியில கூட்டிட்டு போயிருக்காங்க. அவளோட ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு பர்த்டே பார்ட்டி.
திரும்பவும் பர்த்டே பார்ட்டியா? இந்த ராணிக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஸ்வீட்டியை சாக்கா வச்சு தினமும் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு
இருங்க. என்ன சொன்னீங்க இப்ப நீங்க? ஸ்வீட்டியை சாக்கா வச்சுக்கிட்டு பார்ட்டி பார்ட்டியா சுத்திட்டு இருக்காங்களா? சீ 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 சீ. அண்ணி இங்க வரட்டும், அவங்க கிட்ட எல்லாத்தையும் நீங்க சொன்னதை போட்டு கொடுத்து உங்களை அடி வாங்க வைக்கிறேன்.
என்ன Ishaan, உனக்கு உடம்பு சரியில்ல, பேசாம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே? அதை விட்டு ஏன் போட்டு கொடுப்பேன்னு சொல்ற? இஷிகா, இஷிகா, இந்த அன்பான அண்ணனுக்காக ஒரு நல்ல டீ போட்டு கொடு ப்ளீஸ் ப்ளீஸ்மா. ம்
சூப்பர் இந்திரண்ணா, எவ்வளவு அருமையா நீங்க டாபிக்கை சேஞ்ச் பண்றீங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அண்ணி வரட்டும், கண்டிப்பா நான் இத சொல்லியே தருவேன். உங்களுக்கு அடி நிச்சயம் கன்ஃபார்ம் பாருங்க.
அட Ishaan, Ishaan என்ன Ishaan நீ? உன்னை டாக்டர் ரெஸ்ட் தானே எடுக்க சொன்னாரு, நீ கொஞ்சம் ஓய்வு விடு.
தம்பி இங்க பாருடா, நீ அதிகமா பேசாத, பிரெயினுக்கு ரெஸ்ட் வேணும்ல.
பிரெயினுக்கு ரெஸ்ட் வேணும். ஏ என் பிரெயினுக்கு என்ன ஆச்சு?
நீங்க எல்லாம் அவனை பேச விடுங்களேன். பேசுறதுதான் இப்ப அவனுக்கு மருந்து.
என்ன என்ன மருந்து? சொல்லுங்க, என்ன தெரப்பி அது?
அது என்ன நிஷாக்கா, நம்ம அவனுக்கு சொல்லணும்ல.
ஒரு நிமிஷம். என்ன காரியம் பண்ண?
இந்திரனா, இந்த பொண்ணு யாருனா? எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. நான் ஏதாவது பேச ஆரம்பிச்சாலே ஏதாவது ஒரு கவுண்டர் கொடுத்து என்ன பேச விடாம பண்ணிடுறான்.
நிஷா, உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
மிஸ்ஸஸ் தல்வார்.
சமாளிச்சிட்ட.
தல்வாரா? ஆனா அந்த அந்த பேரு தான் சர் நேம் மாதிரி இருக்கு. என்ன பார்த்து கத்திக்கிட்டே இருக்கா. யாருனா?
இது இது இந்த பொண்ணா? இவ இலேஷோட இலேஷோட பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு.
அண்ணே, இது எப்ப முடிவாச்சு? ஏன் பொண்டாட்டியோட ஃப்ரெண்டா?
டேய் மவனே,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏதோ முடிவு அது இதுன்னு பேசிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம் அது?
இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அது இலேஷனா நீங்களே எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
நான் நான் சொல்லணுமா?
சொல்றா, சொல்லு.
நிஷா, இது உன்னோட ஃப்ரெண்டு தானே? ஆமா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, இவங்க நிஷா அண்ணியோட ஃப்ரெண்டா?
பின்ன என்ன?
அப்போ இவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல, அந்த பேர் என்னன்னு சொல்லுங்க.
போய் சொல்லுங்க, போங்க.
ஏய், பேரு வந்து நிஷா. நிஷா, பேரு பேரு சொல்லு.
இலேஷ், இலேஷ் சொல்லுவாரு. சொல்லு சொல்லு.
அண்ணா, என்னண்ணா இது புது பிரச்சனை? இப்போ பேரு எனக்கு எப்படி தெரியும்? என்ன சொல்றது? என்ன முடிவு பண்ணீங்க?
என்னடா
முடிவு முடிவு பண்ணுங்க.
என்னண்ணா நீங்க பேரு சொல்றது கூட முடிவு பண்ணுவீங்களா? தயவு செஞ்சு உங்க பேர் என்னன்னு சொல்லி தொலைங்களா ப்ளீஸ்.
நீ
இலேஷனா, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா நீங்களே பேரை சொல்லிடுங்க.
உனக்கு வாய் ரொம்ப நீளுதான், நீயே சொல்லு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நிஷா, உன் ஃப்ரெண்டோட பேர் என்ன? வாடா வாடா, நானே உனக்கு அவளை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இவன் தான்.
எனக்கு இவங்கள பத்தி எந்த இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
Ishaan அண்ணா, ஏன் இப்படி பேசுறீங்க? ஒரே வீட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்போ பேர் கூட தெரியாம எப்படி இருப்பீங்க சொல்லுங்க? யாரோ மாதிரியே பழக முடியும் இல்லையா?
என்ன
என்ன பேர் சொல்ல போற?
பேரெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். டாக்டர் என்ன சொன்னாரு தெரியுமா? நீங்க சுஹானான்ற பேரை மட்டும் சொல்லக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க.
ஆனா நாம இப்ப உடனே ஏதாவது ஒரு பேர் சொல்லிதானே ஆகணும்.
ஒரு வேலை பண்ணலாம், Suhana கிட்டே கேட்கலாம் அவளுக்கு என்ன பேர் பிடிக்கும்னு.
பெஸ்ட். போங்க போங்க. போ போ போ.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எதுக்கு எல்லாரும் கூடி கூடி நின்னு பேசி?
அதான் அண்ணா, நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க வேணாம்னு சொல்லிட்டீங்கல்ல, அதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதனால இன்ட்ரோடியூஸ் பண்ண வேணாம்னு சொல்றாங்க.
நான் அவளை சமாதானப்படுத்துறேன் சமாதானப்படுத்துறேன். இங்க பாருங்க, அது வந்து கஜலட்சுமி பேர் நல்லா இருக்கா?
கஜலட்சுமியா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இங்க பாரு Suhana, இது பழைய படத்தோட பேரு, ரொம்ப ரொம்ப பிரபலமான பேரு தெரியுமா?
சரி, அதுக்கு அர்த்தம் என்ன? What is it mean?
யானையோட தும்பிக்கை போதுமா?
ஆமா ஆமா.
என்னென்ன பண்றீங்க? பேரை கேட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ கைய கைய ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அது அது ஒண்ணும் இல்ல இஷானா. இஷிகா, சீக்கிரமா அண்ணனுக்காக ஜூஸ் கொண்டு வரியா?
ஆள விட்றா எப்பா, எனக்கு ஜூஸ்லாம் ஒண்ணு வேணாம். நான் பேரு கேட்டா ஜூஸ் குடுக்கற அது இதுன்னு சமாளிக்கிறீங்க. தயவு செஞ்சு நான் ஆளை விடுங்க.
இரு இரு. என்ன
சொல்லுங்க.
விக்னனி, இங்க பாரு, என் ஸ்கூல்ல இருக்க மேக்ஸ் டீச்சரோட பேரும் அதேதான்.
பக்கா சூப்பர்.
அந்த பேரு
ஏய், மானோட கண்ணுன்னு அர்த்தம்.
சரி, கண்ணு ஓகே, ஆனா அந்த பேர் நல்லா இல்ல.
கடவுளே, என்னடா சொல்றது?
நீங்க பேரை சொல்ல போறீங்களா இல்ல பேரை டிசைட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல, முடிஞ்சது முடிஞ்சது, வாங்க. இப்போ இப்போ அவனை இன்ட்ரோடக்ஷன் பண்றோம். இவன் தான் என்னோட சின்ன தம்பி Ishaan, உனக்கே தெரியும். அப்புறம் இவங்க வந்து நிஷா, உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
மிஸ்ஸஸ் தல்வார்.
சமாளிச்சிட்டேன்.
தல்வாரா? ஆனா அந்த அந்த பேரு தான் சர்நேம் மாதிரி இருக்கு.
மாட்டினாங்க.
நான் கேட்டது இவங்களுடைய பேரு. பேர் என்ன? பேர் சொல்லுங்க.
பேர் சொல்றேன். கஜலட்சுமி, ராஜலட்சுமி, ஏதோ ஒண்ணு நீங்க வச்சுக்கோங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஒண்ணுமே புரிய.
என்ன ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ல சரியான காமெடி, சூப்பர்.
சென்ஸ் ஆஃப் ஹியூமரா? சும்மா இருக்கியா? இதுல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் பண்றதுக்கு என்ன இருக்கு? இலேசனா, இலேசனா ப்ளீஸ், நான் நீங்களாவது சொல்லுங்கண்ணா. இவங்க யாரு? இவங்க எதுக்காக நம்ம வீட்ல இருக்காங்க? இவங்க பேர் என்ன சொல்லுங்க ப்ளீஸ்ண்ணா. ஏங்க ப்ளீஸ்ங்க, நீங்க நீங்க எதுவும் பேசாதீங்க, சும்மா இருங்க.
சசிகலா. சசிகலா.
What?
ஆ, உன்னோட பேரு சசிகலான்னு தானே சொன்ன? வாவ், அட வெறும் சர்நேம் சொன்னா போதுமா? ஏன்னா Ishaan, பாத்தியா Ishaan, இவங்களோட பேர் எவ்வளவு அழகா இருக்கு. சசிகலா தல்வார். ம்.
இந்த சசிகலா யாரு?
சசிகலா பெரிய பழைய ஹீரோயின், பியூட்டிஃபுல், பெரிய ஹீரோயின்.
ரொம்ப ரொம்ப பிரபலமானவங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க.
ரியலி?
சசிகலாவா?
நான் பார்த்தது ராகுல் தானா? அந்த பொண்ணு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த போட்டோல இருக்கவதான். ஆனா ராகுல், அப்புறம் இந்த மோதிரம், அப்படின்னா அந்த போலீஸ்காரன் சொன்னது உண்மையா இருக்குமோ? இதே மாதிரி ரிங்க கடையில இருந்து யார் வேணாலும் வாங்கி போட்டிருக்கலாம்ல. என்ன நடக்குதுன்னே புரியல, ஒரே மர்மமா இருக்கு.
அபர்ணா,
அத்த,
என்னாச்சு? ஏன் இப்படி கவலையா இருக்க?
அபர்ணாமா, என்னாச்சு?
இல்ல ஒண்ணும் இல்ல மாமா.
ஆக்சுவலி நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில போயிருந்தேன், அதனால தான்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, கொஞ்ச நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு லீவ் எடுத்துட்டு வெளியே எங்கேயாவது போயிட்டு வா.
நாம வேணா எல்லாரும் ஒன்னா வெளியே போலாமே.
ம்.
நாம எங்க போலான்னு சொல்லு அபர்ணா, நான் உடனே பிளான் பண்றேன்.
இல்ல இல்ல, எங்கேயும் நாம போக வேண்டாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியில போன நேரம் பார்த்து ராகுல் நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன பண்றது?
அட, ராகுல் நம்ம வீட்டுக்கு திரும்ப வருவான்னு சொல்லி எப்படி உனக்கு தோணுது? ராகுல் திரும்ப வரமாட்டான்.
ஏன் அவர் திரும்ப வர மாட்டாரு? ஐ மீன் அத்த, அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது இல்லையா? அவர் கண்டிப்பா திரும்பி வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் போலீஸ் நிச்சயமா அவரை கண்டுபிடிப்பாங்க.
போலீஸ் வேண்டாம் வேண்டாம், போலீஸ் எல்லாம் வேண்டாம்.
என்ன அத்தை, போலீஸ்னு சொன்ன உடனே ஏன் நீங்க இவ்ளோ பயப்படுறீங்க? அத்தை, நம்ம நாட்டுல போலீஸையும் சட்டத்தையும் நமக்காக தான் உருவாக்கி இருக்காங்க.
இத்தனை நாளா ராகுலை தேடி கண்டுபிடிக்க முடியாத போலீஸ் இப்ப கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன?
ஆமா அபர்ணா, உனக்கு திடீர் திடீர்னு ஏதோ ஆகுதே, ஏன்? கொஞ்ச நாளாவே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ எதையும் இழந்த மாதிரியே இருக்க.
என்னன்னே தெரியல அத்தை, கொஞ்ச நாளாவே ஏதோ வினோதமா நடந்துட்டு இருக்கு. எனக்கு ஏன் அப்படி தோணுதுன்னு தெரியல. ராகுல் ஏதோ.
என்னம்மா சொல்ற அபர்ணா? உனக்கு என்ன தோணுதோ சொல்லுமா.
இல்ல, ஒன்னும் இல்ல மாமா. ராகுல் பிரச்சனையில இருப்பாரோன்னு இவங்க கிட்ட எப்படி சொல்ல முடியும்? ஒருவேளை அது என் பிரம்மையா இருக்குமோ?
நீ உனக்குள்ள என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிற? அப்பர்ணா இப்பெல்லாம் நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்க. ஸ்கூலு, வீடு, ராகுல், Suhana க்கு உடம்பு சரியில்லை, இஷானுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும்.
ஆமா அபர்ணாமா, சொல்றது கேளுமா. நாளைக்கே ஒரு டாக்டரை போய் பாரு என்ன.
நீ உனக்காக போகலைன்னாலும் ஒரு தடவையாவது எங்களுக்காகவாவது டாக்டரை போய் பார்த்துட்டு வரலாம்ல அபர்ணா. நீ உடம்பு முடியாம படுத்துட்டா எங்க ரெண்டு பேரும் யார் பாத்துக்குவாங்க அபர்ணா?
இங்க பாருங்க அத்தை. சரி, நாளைக்கே நான் டாக்டர்கிட்ட போறேன். ஓகே?
ம்.
ரிங் எவ்வளவு அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல? இது எனக்கு என் ஹஸ்பண்ட் கொடுத்தது. என்னாச்சு? என்ன யோசிக்கிற? பேர் பிடிக்கலையா?
இல்ல இல்ல, நான் ஆக்சுவலி.
என்ன இந்திரானா, ஒரு நல்ல பேர் கூட சூஸ் பண்ண முடியாதா? அவருக்கு பிடிக்கல பாருங்க.
அட நீ தானமா கஜலட்சுமிங்கிற பேரை ரிஜெக்ட் பண்ண?
நான் தான் அப்பவே சொன்னேனே எங்க மேக்ஸ் டீச்சரோட பேர் வைக்கலன்னு. நீங்க கேட்டாதானே?
Ishaan, டேய் சசிகலா எவ்வளவு ஃபேமஸான பேர் தெரியுமா?
ஆனா அண்ணா, சசிகலாங்கிறது ஒரு டான்சருடைய பேர்னா.
அட டேய், அதுல இருக்கிற கலாவை பாருடா, கலா.
அதுல சசியும் இருக்கு, கலாவும் இருக்கு, அப்புறம் தல்வாரும் இருக்கு.
சசிகலா.
அதனால நாம எல்லாரும் இவ்வளவு செல்லமா சசிகலான்னு கூப்பிடலாம். ஓகே?
சசிகலா அண்ணி.
அண்ணியா?
டேய், அது சின்ன பசங்க கிண்டல் பண்றாங்கடா. இல்ல அட, இந்த ரிங் எவ்வளவு அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல? இது எனக்கு என் ஹஸ்பண்ட் கொடுத்தது.
என்ன? ஆமா, என்ன பாத்தியே இப்ப இந்த இந்த விஷயத்த சொன்னீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் உங்களுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. நான் உங்ககிட்ட தான் இப்ப கேட்டுட்டு இருக்கேன். நீங்க எதுக்காக என்ன பார்த்து பேசுனீங்க? ஐ மீன்
சசிகலா. நீங்க வேணும்னா அன்பா சசினை கூட கூப்பிடுங்க, இல்லனா கலா கூட ஓகே தான்.
சசிகலா தல்வார்.
டேய் Ishaan, இது நீ நீ லேப்டாப்பை எடுத்து நோண்டிட்டு இருக்கியா? மூடாத. யாரை கேட்டு எடுத்த நீ?
அண்ணா என்ன பண்ற?
கேட்காம கொள்ளாம எடுத்து நோண்டிட்டு இருக்க?
அண்ணா இப்ப என்ன ஆயிடுச்சு? நான் நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? எதுக்காக இவ்வளவு கோவப்படுறீங்க? நான் நான் என்னுடைய வேலையை கூட பண்ணக்கூடாதா? ஆபீஸ் போகாததால எவ்வளவு வேலை பெண்டிங்ல இருக்கு தெரியுமா? அதோட வீட்டுல சும்மா உட்காந்து எவ்வளவு போர் அடிக்குது தெரியுமாண்ணா?
Ishaan தம்பி, இங்க பாருடா, நீ வேலை செய்யக்கூடாதுடா, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆனா இப்ப வரைக்கும் நான் ரெஸ்ட்ல தானே இருக்கேன். அது மட்டும் இல்ல, நீங்க தான் சோம்பேறி, என்னையே சோம்பேறி ஆக்க பாக்குறீங்க. அதோட நாளைக்கு நான் ஆபீஸ்க்கு போகும்போது எவ்வளவு வேலை பெண்டிங்ல இருக்கும் யோசிச்சு பாத்தீங்களா? நான் நான் ஆபீஸ் போகணுங்கிறதே மறந்துட்டீங்களா?
ஆபீஸ்? நீ ஆபீஸ் போக போறியா? டாக்டரோட பர்மிஷன் இல்லாம நீ ஆபீஸ்லாம் போக கூடாது. ஒழுங்கு மரியாதை இங்கே இரு. ஆபீஸ் தான். Ishaan, Ishaan, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன். ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உனக்கு ஞாபகத்தில் இருக்கா?
ஆ, ஆபீஸ் விஷயம்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு அண்ணா. அன்னைக்கு அன்னைக்கு நான் அந்த ராதிகாவை பார்க்க போயிருந்தேன்ல.
ராதிகா யாரா?
அதான் ராதிகா, நான் பொண்ணு பார்க்க போனேன்ல, அவ அவ என்கிட்ட சொன்னா நான் அவளை நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா என்னோட என்னோட இடுப்புல மச்சம் இருக்கணுமா. அண்ணா அன்னைக்கு எனக்கு ஆ ஒரு ஃபாரின் கிளைண்ட் கூட மீட்டிங் இருந்தது. அப்போ பாஸ் என்கிட்ட Ishaan எப்படியாவது இந்த ப்ராஜெக்டை நீ முடிச்சிட்டு தான் போகணும்னு சொல்லி என்ன அங்கேயே உட்கார வச்சுட்டாருண்ணா.
டேய் Ishaan, நீ நிஜமாவே சூப்பர்ரா, பிரமாதம்டா, உனக்கு எல்லாமே ஞாபகத்துல இருக்கு. ஆஹா, வா.
அண்ணே.
நிஷா, நிஷா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம இஷானுக்கு ஆபீஸ் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் ஞாபகத்துல இருக்கு, ஒண்ணு கூட விடாம. ஆனா அவன் பண்ண கல்யாணத்தையே பொண்டாட்டியே மறந்துட்டான்.